Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். கெண்டை மீனுன்னு சொன்னாங்க. இந்த மீன் பேர் எனக்கே தெரியல. ஆனால் இந்த மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. வாங்க இந்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அப்போ தான் மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு 10-12 வெந்தயம் சேர்த்துக்கலாம். அந்த வெந்தயம் நல்லா பொன்னிறமாக வதங்கந்தோம். 3 பச்சை மிளகா, 2 பெரிய சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எண்ணெயில் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வதங்கந்தோம் ஒரு பெரிய பூண்டை உரித்து தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி ஒன்று மாதிரியாக நசுக்கி சேர்த்துக்கலாங்க. இது ஒரு 15 பல் பூண்டு இருக்கும். நல்லா வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். அந்த வாசனையே சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் 3 மீடியம் சைஸ் தக்காளியை நைஸாக மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. நான் கட் பண்ணி போடல, மிக்சியில் நைஸாக அரைச்சி சேர்த்துக்கிறேன். தக்காளி அரைச்சி சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ மசாலா சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மீன் குழம்பு மசாலா ஒரு 1.5 ஸ்பூன், கல் உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம ஊற்றின எண்ணெய் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு பிரிஞ்சு வரட்டுங்க. இப்போது நம்ம புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸு எலுமிச்சை பழ சைஸ் அளவுக்கு புளியை அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு நல்லா கரைச்சி இந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த புளி தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ உப்பு காரெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுக்கலாங்க. 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் அப்படியே கொதிக்கட்டும். கொதித்து இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்ததும் நம்ம கழுவி எடுத்து வச்ச மீன் துண்டுங்களை இதில் சேர்த்துக்கலாங்க. ஒன்று ஒன்றத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு காரெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். மீன் குழம்புக்கு புளிப்பு காரம் கரெக்டாக இருந்தால் சூப்பராக இருக்குங்க குழம்பு. நம்ம செஞ்சு உடனே சாப்பிடக்கூடாது. காலையில் செஞ்சுட்டு மத்தியானம் இல்லை நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா நைட்டு செஞ்சு வச்சுட்டு மறுநாள் காலையில் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க மீன் குழம்பு. செஞ்ச உடனே சாப்பிட்டா மீனில் புளிப்பு காரெல்லாம் இறங்காதுன்னு சொல்லுவாங்க. நானே மத்தியானம் செஞ்சுட்டு நைட்டு சாப்பிட்டேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா மீனெல்லாம் சூப்பராக வெந்து வந்துடுச்சுங்க. ரொம்ப நல்லா கொதித்து நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சிம்பிளான கெண்டை மீன் குழம்பு ரெடிங்க. நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக வரும்.
அவ்வளோதாங்க, மீன் நல்லா நல்லா குழம்புல வெந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுட சுட சாதத்தில் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பாடு இல்லை இட்லி கூட கூட சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி சாப்பாடு கூட தான் சாப்பிட போகிறேன். சுட சுட சாதத்தில் இந்த மீன் குழம்பை ஊற்றி 2 துண்டு மீனை வச்சு நாம் பொரித்து வச்ச மீனையும் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் மிஸ் பண்ணாத ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் சூப்பராக வரும். மீன் குழம்பு, மீன் பொரித்தது, சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. என்னோடய ஸ்டைலில் மீன் குழம்பு ரெடிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends, bye.